வணக்கம். நம்ம இன்னைக்கு பழனியில ஐம்பது வருஷமா வெற்றிகரமா இயங்கிட்டு இருக்கிற ராஜா கட்பீஸ் அண்ட் வசந்தம் சாரீஸ் அப்படிங்கிற ஷாப்புக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த ஷாப் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பழனி காந்தி ரோட்ல பாய்க்கடை சந்துக்குள்ள என்ட்ரு ஆன உடனே இருக்குதுங்க. இந்த பாய்க்கடை சந்து எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பழனி காந்தி ரோட்ல காந்தி மார்க்கெட் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு ஆப்போசிட்ல தான் இருக்குது. இந்த ஷாப்ல பார்த்தீங்கன்னா லேடிஸ், ஜென்ட்ஸ், கிட்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமான கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. பிறந்த குழந்தையில இருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் என்னென்ன ட்ரெஸ் தேவையோ அந்த ட்ரெஸ் எல்லாமே ஒரே இடத்துலயே வச்சிருக்காங்க. சேலை, churidar, salwar, three piece set அப்படின்ட்டு லேடிஸ்க்கும் இருக்குங்க. ஜென்ஸுக்கும் கைலி, வெள்ளை வேட்டி, பேண்ட் ஷர்ட் இருக்குங்க. குழந்தைங்களுக்கும் எல்லா ட்ரெஸ்ஸும் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இங்கே தலகாணி, பெட்ஷீட், ஜமுக்காலம், சால்வா அந்த ஐட்டம் வச்சிருக்காங்க. நைட்டி, இன்ஸ்கர்ட்னு சொல்லிட்டு இது எல்லாமே ஹோல்சேல் பிரைஸ்லேயே கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த தீபாவளிக்கு நிறைய ஆஃபர்ஸும் போட்டிருக்காங்க. என்னென்ன ஆஃபர்ஸுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
இந்த தீபாவளி ஆஃபர்ல இங்க நீங்க மூவாயிரம் ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா இந்த சேரீலாம் பாத்தீங்கன்னா ஒரு சாரி ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே கொடுக்குறாங்க. சாரில பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸுமே அவைலபிளா இருக்கு. ஸ்டோன் ஒர்க், எம்ப்ராய்டரி ஒர்க் அப்படின்ட்டு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. இந்த சாரீஸ் எல்லாமே ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே இந்த ஆஃபர்ல வாங்கிக்கலாம். ஸோ நீங்க மிக்ஸ் பண்ணி எத்தனை சாரி வேணாலும் வாங்கிக்கலாம். நீங்க யாருக்காவது கிஃப்ட் கொடுப்பீங்க, உங்க வீட்டுல ஒர்க் பண்றவங்களுக்கு இல்ல ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றவங்களுக்கு எல்லாம் பட்ஜெட்குள்ள சாரி வாங்கணும்னு நினைப்பீங்க. ஸோ அதுக்கு இந்த ஆஃபர்ல நீங்க த்ரீ தௌசண்ட்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா இந்த சாரி எல்லாமே ஒரு சாரி ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்கிக்கலாம். இப்ப வீடியோல நான் கம்மியான சாரீஸ் மட்டும் தாங்க காமிச்சிருக்கேன். நீங்க ஷாப்புக்கு வந்தீங்கன்னா நிறைய சாரீஸ் இந்த மாதிரி நூத்துக்கணக்கான சாரீஸ் அவைலபிளா இருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு சேல் பண்ணிட்டு இருந்த இந்த கிரேப் சாரீலாம் இந்த ஆஃபர்ல பாத்தீங்கன்னா ஜஸ்ட் டூ சிக்ஸ்டி ருபீஸ்க்கே கொடுக்குறாங்க. ஸோ குவாலிட்டியும் சூப்பரா இருக்குங்க. உங்களுக்கு இதுல பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸுமே அவைலபிளா இருக்கு. டிசைன்ஸும் இருக்கு, கலர்ஸும் இருக்கு. நீங்க சிங்கிளா வேணும்னாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்ல எங்களுக்கு குரூப்பா நிறைய பீசஸ் வேணும் அப்படின்னாலுமே இங்க நீங்க வாங்கிக்கலாம். இப்ப நான் வீடியோல பாத்தீங்கன்னா ஒரு பத்து டிசைன் தான் காமிச்சிருக்கேன். பட் நீங்க ஷாப்புக்கு வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூத்துக்கணக்கான டிசைன்ஸ் வந்து இந்த கிரேப் சாரியில அவைலபிளா இருக்குங்க. ஸோ இதுல நீங்க எத்தனை பீஸ் வேணாலும் கண்டிப்பா கொடுப்பாங்க. இப்ப நீங்க ஏதாவது பெரிய ஷாப் வச்சிருக்கீங்க, ஒரு கம்பெனி வச்சிருக்கீங்க, மில்லு இல்லைன்னா ஸ்கூல் இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா உங்க ஆபீஸ்ல ஒர்க் பண்றவங்களுக்கு குரூப்பா சாரி எடுத்து கொடுக்கணும்னு நினைப்பீங்க. அதுவும் பட்ஜெட்குள்ள வேணும், குவாலிட்டியாவும் வேணும் அப்படின்னா கண்டிப்பா ராஜா கட் பீஸை விசிட் பண்ணுங்க. இந்த மாதிரி சாரீஸ்ல ஏகப்பட்ட டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸுமே வச்சிருக்காங்க. அதுவும் டூ சிக்ஸ்டி ருபீஸ்க்கு கண்டிப்பா இது வந்து சான்ஸே இல்ல, சூப்பர் குவாலிட்டியில இருக்கு. ஆஃபர்ல கொடுக்குறாங்க. பிளவுஸ் இருக்கும் அப்படின்லாம் நினைக்க வேண்டாங்க. இந்த சாரி வித் பிளவுஸோடவே வந்துடும். பாருங்க எவ்வளவு கலர்ஃபுல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி சாரீஸ் நிறைய இங்க வச்சிருக்காங்க. இந்த தீபாவளி ஆஃபர்ல இந்த மாதிரி டாப்ஸ் எல்லாமே ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கே இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. இதுலயும் நிறைய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸுமே அவைலபிளா இருக்குங்க. சைடு ஓப்பன் நம்பர்லான்னு சொல்லிட்டு நிறைய டிசைன்ஸுமே உங்களுக்கு வச்சிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸுமே கிடைக்கும். ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். டாப்ஸ்லயே கொஞ்சம் ஒர்க்கோட வேணும் அப்படின்னா இந்த டாப்பை ட்ரை பண்ணுங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ருபீஸ் தாங்க. மேல உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க்கும் ஸ்டோன் ஒர்க்கும் பண்ணிருக்காங்க. ஸோ இதுலயுமே நிறைய கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா அம்பர்லா கட் டாப் தான். இதுல சைசஸ் பாத்தீங்கன்னா L to three X L size வரைக்குமே கிடைக்கும். ஸோ பிளஸ் சைஸ்ல இருக்கிறவங்க எல்லாம் கண்டிப்பா இந்த டாப்பை ட்ரை பண்ணுங்க.
நெக்ஸ்ட் இதெல்லாம் பாத்தீங்கன்னா லினின் ஃபேப்ரிக்ல இருக்கிற ஒரு டாப் தாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் தான். நிறைய உங்களுக்கு முன்னாடி வந்து எம்ப்ராய்டரி ஒர்க்கும் ஸ்டோன் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்லா அழகா இருக்கு பாக்குறதுக்கே. நிறைய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸுமே இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸுமே உங்களுக்கு கிடைக்கும். கிராண்டான இந்த டாப்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க. இதுலயும் ஸ்டோன் ஒர்க்கும் இந்த மாதிரி டைமண்ட் ஸ்டோன் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு பேஸ்டல் கலர் ஷேட்ஸ்ல அவைலபிளா இருக்கு. ஸோ கலர்ஸுமே சூப்பரா இருக்கும். இதுலயும் பாத்தீங்கன்னா எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸுமே கிடைக்கும். சாரில குரூப் சாரி காமிச்சு இங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி குரூப் டாப்ஸ்மே அவைலபிளா இருக்குங்க. இந்த டாப்ல ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் தான். அம்பர்லா கட்ல வந்துரும். டாப் ஃபுல்லாவே இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்காங்க. ஸோ கீழேயும் பாத்தீங்கன்னா அழகா உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வந்துரும். ஸ்லீவ் பாத்தீங்கன்னா த்ரீ ஃபோர்த் வரைக்குமே லென்த் வந்துரும். ஸோ வியர் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டா இருக்கும். ஃபேப்ரிக்குமே சூப்பரா இருக்குங்க. இதுலயும் நிறைய கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு பாத்தீங்கன்னாலே தெரியும். இதெல்லாம் நீங்க குரூப்பா வேணும், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரே மாதிரி போடுவீங்க. ஸோ அவுட்டிங் போகும்போது எல்லாம் ஒரே மாதிரி வியர் பண்ணணும், அதுவும் பட்ஜெட் ஃபுல்லா வேணும் அப்படின்னா கண்டிப்பா ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு இந்த மாதிரி டாப்பை ட்ரை பண்ணுங்க. ஸோ இதுலயும் உங்களுக்கு சைசஸ்மே அவைலபிளா இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கேர்ள்ஸ்க்கு ஃப்ராக் கலெக்ஷன்ஸுமே நிறைய டிசைன்ஸ்ல வச்சிருக்காங்க. எவ்வளவு கலர்ஃபுல்லா இருக்கு பாருங்க. மேல ஃபுல்லாவே ஒரு ஃபிளீட் மாடல்ல கொடுத்துருக்காங்க. அதுலயும் ஸ்டோன் ஒர்க் வந்துரும். நடுவுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹிப் பெல்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ வியர் பண்றதுக்கு அழகா இருக்கும். இதுலயுமே உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸுமே வச்சிருக்காங்க. ஒன்னொன்னுமே உங்களுக்கு ஒரு ஒரு பேட்டர்ன் அண்ட் டிசைன்ஸ்லயுமே இருக்குங்க. பாத்தீங்கன்னாலே தெரியும். Embroidery work, stone work, sequins ஒர்க்னு சொல்லிட்டு நிறைய டிசைன்ல வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா அழகா உங்களுக்கு ஹிப் பெல்ட் மாடலே கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி மிரர் ஒர்க் பண்ண மாதிரி ட்ரெஸ்ஸஸ்மே அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. சைஸும் பாத்தீங்கன்னா டுவெண்ட்டில இருந்து உங்களுக்கு டபுள் எக்ஸல் சைஸ் வரைக்குமே இதுல அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரியான லெகின்ஸ் எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்து இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. இதுலயும் உங்களுக்கு நிறைய கலர்ஸ் கிடைக்குங்க. ஸோ உங்களுக்கு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா கண்டிப்பா இங்கே நீங்க லெகின்ஸும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம். பிளாக், ஒயிட், ரெட்னு சொல்லிட்டு நிறைய கலர்ஸ் இங்க கிடைக்கும். இதுல பாத்தீங்கன்னா எக்ஸ்எல்ல இருந்து த்ரீ எக்ஸ்எல் சைஸ் வரைக்குமே கிடைக்கும்.
ராஜா கட்பீஸ் & வசந்தம் சாரீஸோட தீபாவளி ஆஃபரை நீங்கள் இது வரைக்கும் பார்த்துட்டு இருப்பீங்க. இப்போ ஜென்ஸ் கலெக்ஷனில் வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் கிடைக்க போகிற ஒரு அட்டகாசமான ஆஃபர் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கலர்ஃபுல்லான வேஷ்டி ஷர்ட்டு காம்போ. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நம்பவே முடியாத ப்ரைஸில் ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸில் உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கலர்ஸ் இருக்குங்க. சைஸஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேர்ட்டி சிக்ஸ்லேருந்து ஃபார்ட்டி ஃபோர் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. ஹாஃப் ஸ்லீவ், ஃபுல் ஸ்லீவ் ரெண்டு மாடல்லையுமே உங்களுக்கு வந்து இந்த வேஷ்டி ஷர்ட் கோம்போல நீங்கள் வாங்கிக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் விசேஷத்துக்கு நாங்கள் ஒரு பத்து பேர் இருக்கோம் வீட்டில், குரூப்பாக எங்களுக்கு வேணும், இல்லை ஒரு கல்யாணத்துக்கு நாங்கள் போகிறோம், இருபது பேர் ஒரே கலர் வேஷ்டி ஷர்ட் போடணும் அப்படின்னாலும் நீங்கள் இங்கே வந்தீங்க அப்படின்னா இந்த காம்போவில் ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸில் நீங்கள் வேணுங்கிற அளவுக்கு ஆர்டர்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இது பார்த்தீங்க அப்படின்னா செவன் டபுள் நைனுக்கு சேல் ஆகிட்டு இருந்த ரெண்டு பிராண்டட் ஷர்ட்டை ஜஸ்ட் சிக்ஸ் டபுள் நைனுக்கு உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறாங்க. இது எல்லாமே உங்களுக்கு இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய பாப்கார்ன் ஷர்ட்டுங்க. அதில் உங்களுக்கு செக்குடு வேணும்னாலும் இருக்குது. அதுலேயும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பிளைனில் அழகழகாக காட்டனில் வேணும் அப்படின்னாலும் இருக்குது. இல்லை டாஃபி ஃபேப்ரிக்கில் வேணும் அப்படின்னாலும் வச்சுருக்கிறாங்க.
இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்டட் ஷர்ட்ஸ் வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து இதில் சூப்பரான கலர்ஸ்லேயும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. இதில் சைஸஸ் பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டி சிக்ஸ்லேருந்து ஃபார்ட்டி ஃபோர் வரைக்கும் சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. செவன் டபுள் நைனுக்கு சே சேல் ஆகிட்டு இருந்த இந்த ஷர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் சிக்ஸ் டபுள் நைன் தாங்க. கண்டிப்பாக இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. இதுலேயும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஹாஃப் ஸ்லீவ், ஃபுல் ஸ்லீவ் ரெண்டுலேயுமே அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பிளெயினில் உங்களுக்கு ஃபார்மல் ஷர்ட்டு, கேஷுவல் ஷர்ட்டு இதெல்லாமே ஜஸ்ட் உங்களுக்கு ரெண்டு ஷர்ட்டு ஃபோர் டபுள் நைனுக்கு கொடுக்குறாங்க. நார்மல் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் டபுள் நைனுக்கு சேல் ஆகிட்டு இருந்தது. இப்போ தீபாவளி ஆஃபரில் உங்களுக்கு ரெண்டு ஷர்ட் வந்து ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைனுக்கு கொடுக்குறாங்க. இதில் ஆஃப் ஸ்லீவ், ஃபுல் ஸ்லீவ் இருக்குங்க. இதில் ஏகப்பட்ட கலர்ஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதுலேயே எங்களுக்கு குரூப்பாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து குரூப்பாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எத்தனை பேருக்கு வேணாலும் ஆர்டர்ஸ் உங்களுக்கு உடனடியாக டெலிவரி பண்ணுவாங்க. இதில் அவைலபிள் சைஸஸ் பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டி சிக்ஸ்லேருந்து உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபோர் வரைக்கும் உங்களுக்கு சைஸஸ் அவைலபிளாக இருக்குங்க. ஹாஃப் அண்ட் ஃபுல் ஸ்லீவ் ரெண்டுலேயுமே கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு நீங்கள் இங்கே விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச ஷர்ட்ஸ் எல்லாமே நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. ஃப்ரெண்ட்ஸோடு வந்தீங்க அப்படின்னா ஒரே மாதிரி கூட வாங்கிட்டு போய்க்கலாம். எங்களுக்கு ட்ரெடிஷ்னலாக வேண்டாம், கொஞ்சம் யூத்ஃபுல்லாக கலராக இருக்கணும், ஆனால் பட்டு வேட்டியும் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கலர்ஃபுல்லான பட்டு வேட்டி ஷர்ட் கோம்போ வந்து உங்களுக்கு இப்போ கொடுத்துட்ருக்குறாங்க. இதோட செல்லிங் ப்ரைஸ் நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய்ங்க. இப்போ உங்களுக்கு ஆஃபரில் எட்நூற்றி அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இதில் உங்களுக்கு நிறைய கலர்ஸ் வேணும் அப்படின்னாலும் அவைலபிளாக இருக்குது. ஸோ கரையில் என்ன கலர் வருதோ அதே கலரில் உங்களுக்கு ஷர்ட் வருங்க, நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் கா நீங்கள் வந்து போட்டீங்க அப்படின்னா ட்ரெடிஷ்னல் லுக்கில் இல்லாமல் நல்லா அழகாக இருக்கும் உங்களுக்கு. தீபாவளி அன்னைக்கு வேஷ்டி சட்டை கட்டணும், தீபாவளி அன்னைக்கு வேட்டி சட்டை போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி காப்பர் ஜரிகையில் உங்களுக்கு வந்து நல்ல அருமையான பட்டு வேட்டி ஷர்ட்டெல்லாம் வந்து அவைலபிளாக இருக்குது. இதுலேயே உங்களுக்கு நிறைய கலர்ஸும் இங்கே வந்து கொடுக்குறாங்க. முக்கியமாக இந்த தீபாவளி ஆஃபரில் இதெல்லாமே உங்களுக்கு இந்த வேட்டி ஷர்ட் ரெண்டு சேர்த்தியே நைன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரியில் பார்க்குறக்கே அவ்வளோ கிராண்டாக இருக்குது. ஸோ உங்களுக்கு ரெண்டும் வேஷ்டி அண்ட் ஷர்ட் ரெண்டு சேர்த்தியே நைன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இந்த ஆஃபரில் வாங்கிக்கலாம். இதுலேயே குரூப்பாக வேணும், டோட்டல் ஃபேமிலியில் ஒரு பத்து ஜென்ஸ் இருக்கும், குழந்தை இருக்கும் அப்படின்னா நினச்சிங்கன்னா எல்லா ஜென்ஸும் போடுற மாதிரி குரூப்பாகவே இந்த பட்டு வேட்டி ஷர்ட்டையும் நீங்கள் இங்கே வந்து வாங்கிக்கலாங்க. நல்லா ஃபங்க்ஷனுக்கு போடுற மாதிரியான பார்ட்டி வேரில் எங்களுக்கு வேஷ்டி ஷர்ட் வேணும் அப்படின்னா இது பார்த்தீங்க அப்படின்னா நல்ல காப்பரில் வேஷ்டி ஷர்ட்டுங்க, டிசைனராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது கோல்டில் வந்துருங்க. நீங்கள் நல்ல ஃபங்க்ஷன்ஸுக்கு, ஃபெஸ்டிவலை விட ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் போட்டிங்க அப்படின்னா ஜம்முன்னு இருக்குது. இதோட இதோட செல்லிங் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக உங்களுக்கு ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபாய்க்கு சேல் ஆகிட்டு இருந்தது. இப்போ உங்களுக்கு ஜஸ்ட் தௌசண்ட் ருபீஸ்க்கு ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறாங்க. இதுலேயே உங்களுக்கு குரூப் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து குரூப்பில் எத்தனை பேருக்கு வேணாலும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஒயிட் ஷர்ட் காட்டினீங்க, ஒயிட் வேஷ்டியில் ஆஃபர் இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்குங்க. நூற்றம்பது ரூபாய்க்கு விற்ற இந்த வேஷ்டி எல்லாமே உங்களுக்கு இப்போ ஆஃபரில் நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இந்த ஒயிட் வேஷ்டிலேயே அடுத்து நெக்ஸ்ட் கிரேடு பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வித்துட்டு இருந்த இந்த வேஷ்டிஸ் எல்லாமே இப்போ ஒன் செவன்ட்டி ஃபைவ்க்கு ஆஃபரில் கொடுக்குறாங்க. இதுலேயும் உங்களுக்கு நிறைய கலர்ஸில் கரைகள் வந்து அவைலபிளாக இருக்குது.
ஒயிட் ஷர்ட் எங்களுக்கு வேணும், நாங்கள் நோம்பிக்கு போடணும் அப்படின்னா முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு சேல் ஆகிட்டு இருந்த இந்த ஒயிட் ஷர்ட் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ முந்நூற்றி பாஞ்சு ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறாங்க. முப்பத்தி ஆறுலேருந்து நாற்பத்தாறு வரைக்கும் சைஸஸ் அவைலபிளுங்க. ஆஃபு ஃபுல்லு ரெண்டுமே உங்களுக்கு ரெண்டு சாய்ஸ்லையுமே நீங்கள் வாங்கிக்கலாம். நல்லா இருக்கு. தரமான ஒயிட் ஷர்ட் போடணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இங்கே விசிட் பண்ணி இதை பாருங்கள். ஒயிட் வேஸ்டிஸ் வந்து நம்ம பார்த்தோம். இப்போ அடுத்து கைலி பார்க்க போகிறோங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூட்டின கைலி, அஞ்சு கைலி உங்களுக்கு வந்து ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறாங்க. அருமையான ஆஃபருங்க. குவாலிட்டியுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா இருக்குது. இதில் நிறைய டிசைன்ஸும் அவைலபிளாக இருக்குது. ஸோ வந்து பாருங்கள். நல்ல தரமான லுங்கிகள் உங்களுக்கு வந்து மூட்டினதாக வேணும் அப்படின்னா கணக்கு போட்டால் ஒரு லுங்கி வந்து நூறுரூவா தான் வருது. அஞ்சு எடுத்தீங்கன்னா ஐநூறுரூவா தான்.
ராஜா கட்பீஸ் அண்ட் வசந்தம் சாரீஸ்ல லேடிஸ், ஜென்ட்ஸ், கேர்ள்ஸுக்குலாம் நிறைய கலெக்ஷன்ஸ் பாத்தீங்க. இங்க பாய்ஸுக்கும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா பாய்ஸ்க்கான பேண்ட் ஷர்ட் தாங்க. இதுலயுமே நிறைய டிசைன்ஸ் இங்க அவைலபிளா இருக்கு. ரெண்டு வயசுல இருந்து பன்னெண்டு வயசு பசங்களுக்குமே இங்க கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. டிசைனுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பிரைஸ் மட்டும் மாறும். ஸோ கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. நிறைய டிசைன்ஸ் அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு வீடியோல நாங்க கம்மி பீசஸ் தான் காமிச்சிட்டு இருக்கோம். நீங்க ஷாப்பை நேர்ல விசிட் பண்ணீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஷார்ட் மட்டும் எங்களுக்கு தனியா வேணும் அப்படின்னாலுமே நீங்க வாங்கிக்கலாம். இல்ல எங்களுக்கு டிராயர் ஷர்ட் தனியா வேணும் அப்படின்னாலுமே வச்சிருக்காங்க. பேண்ட் ஷர்ட்டுமே இங்க அவைலபிளா இருக்கு.
இவங்க கிட்ட ரெடிமேட் ட்ரெஸ்ஸஸ் மட்டும் இல்லாம இந்த மாதிரி சில்வர் பாத்திரங்களும் வச்சிருக்காங்க. அதுலயுமே நிறைய சைசஸ் டிசைன்ஸுமே வச்சிருக்காங்க. நீங்க இங்க ட்ரெஸ் எடுத்துட்டு உங்க வீட்டுக்கு தேவையான பாத்திரங்களையும் வாங்கிக்கலாம். இந்த பாத்திரங்கள் எல்லாமே இவங்க ஹோல்சேல் பிரைஸ்லயும் கொடுத்துட்டு இருக்காங்க. நல்ல தரமான குவாலிட்டிலையும் வச்சிருக்காங்க. இங்க சாரிக்கு மேட்சா இந்த மாதிரி பிளவுஸ் பிட்ஸுமே நிறைய ஃபேப்ரிக்ஸ்ல வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, லைனிங் மெட்டீரியல்ஸுமே நிறைய வச்சிருக்காங்க. நீங்க சாரி எடுத்து அதுக்கு மேட்சான பிளவுஸும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சால்வையுமே நிறைய டிசைன்ஸ்லையும் கலர்ஸ்லையுமே வச்சிருக்காங்க. சால்வையிலேயே லோ பட்ஜெட்ல இருந்து ஹை பட்ஜெட் வரைக்குமே வச்சிருக்காங்க. நீங்க ஹோல்சேலா கூட இந்த சால்வை எல்லாமே வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, உங்க வீட்டுக்கு தேவையான பெட்ஷீட், சமுக்காலம், தலகாணி, தலகாணி உரை, மேட்ஸ் அப்படிங்கிறது எல்லாமே இங்க வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, துண்டு, மெத்த விரிப்பு, அதுக்கப்புறம் நைட்டிஸுமே இங்க நிறைய டிசைன்ஸ் வச்சிருக்காங்க. இன்ஸ்கர்ட்ஸ் எல்லாமே நல்லா குவாலிட்டியா கொடுத்துட்டு இருக்காங்க. சீர்வரிசைக்கு நீங்க கொடுக்கறதுக்கு தலகாணியுமே நிறைய டிசைன்ஸ்லையும் சைசஸ்லையுமே வச்சிருக்காங்க. ஸோ இந்த தீபாவளிக்கு ராஜா கட்பீஸ் அண்ட் வசந்தம் சாரீஸை விசிட் பண்ணி உங்க ஃபேமிலிக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஷாப் நம்ம பழனி காந்தி ரோட்ல பாய்க்கடை சந்துக்குள்ள தாங்க இருக்கு. ஆஃபரை மிஸ் பண்ணாம கடையை விசிட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.